Welcome to Jagausha vibes. உங்க எல்லாருக்குமே தெரியும் நாங்க வந்துட்டு புது வீடு வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷார்ட்ஸ்ல போட்டிருந்தேன். ஸோ நிறைய பேர் கங்க்ராச்சுலேஷன் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப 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 thanks. ஆஹ் இன்னைக்கு வந்து நம்ம என்ன ஒரு வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, எங்க வீட்டு Gruhapravesam அந்த வீடியோ தான் பார்க்க போறோம். ஸோ நாங்க எப்படி Gruhapravesam பண்ணோம் அண்ட் என்னென்ன என்னென்ன அந்த இது பண்ணுவோம், ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட்ல இருந்து நம்ம என்னென்ன பண்ணுவோம் அப்படின்றத எல்லா விஷயமே தான் நம்ம டீட்டெயிலா அந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், அடுத்து என்ன பூஜை, அதுக்கப்புறம் என்ன அந்த ஹோமம், அது எல்லாமே வந்து நான் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லா அந்த வீடியோ வந்துட்டு நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ ப்ராப்பரா நாங்க வந்துட்டு ஒரு கேமராமேன் அந்த மாதிரி எதுவுமே அரேஞ்ச் பண்ணி நாங்க ப்ராப்பரா ஒரு வீடியோ எடுக்கல. கொஞ்சம் ஹரிபரியா தான் பண்ணதுனால நாங்களா அங்கங்க எடுத்த வீடியோஸ் எல்லாம் வச்சுதான் நான் வந்து உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ண போறேன். ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. இந்த ஒரு சூப்பரான ஒரு ஹாப்பியஸ்ட் மொமெண்ட்டை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறது எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. ஸோ நம்ம வீட்டு Gruhapravesam வீடியோஸ் பார்த்துடலாமா?
நைட்டே வந்து பூஜைக்கு தேவையானது அண்டு வீடெல்லாம் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணி செஞ்சு பூஜைக்கு தேவையான அந்த கோலம்லாம் வெளியே ஒட்டி மா இலை எல்லாமே வந்துட்டு நைட்டே வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போனோம்.
வாங்க.
ஏன்னா ஏர்லி மார்னிங் ஃபங்க்ஷன் நம்ம ஸ்டார்ட் ஆகும் இல்லையா? ஸோ அந்த டைமில் வந்து அரிபரியாக அது பண்ணல இது பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வேணாம், நம்ம ரிலாக்ஸ்டாக நம்ம கிளம்பி வருவோம் அப்படின்றதுக்காக நைட்டே வந்துட்டு அந்த இதெல்லாமே பண்ணி வச்சுட்டு தான் நாங்கள் வந்துட்டு கிளம்புனோம். ஸோ ஏர்லி மார்னிங் ஆயிடுச்சு. ஸோ ஏர்லி மார்னிங் மொதல் பூஜை வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற விநாயகர் இவர் தான். ஸோ இவருக்கு தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு பூஜை வந்து நாங்கள் போட்டு முடித்தோம். இவர் தான் முன்னாடி இருக்கார், அதனால் முதல் விநாயகருக்கு தான். ஸோ அதுக்கடுத்து தான் பார்த்திங்கன்னா கோமாதாக்கு வந்து நாங்கள் வந்து பூஜை போட்டோம். கோமாதாக்கு பூஜை போட்டு முடிச்சுட்டு மொதல் கோமாதா தான் வீட்டுக்குள்ளே போகணும், அதுக்கப்புறம் பின்னாடி நாங்களே போவோம், கரெக்டு தானே? ஸோ இதெல்லாம் இப்போ நடக்கிறது கிடையாது. ஆனால் எனக்கு ரொம்ப ஹாப்பியான விஷயம் என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டுக்குள்ளே மாடு அழகாக உள்ளே போயிட்டு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு அது வழி வரவே மாட்டேன்ருச்சு. வா வா வான்னு சொல்லிட்டு அந்த கண்ணுக்குட்டியை அப்படி கூட்டிகிட்டு வந்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அதுக்கடுத்து நானும் பாபாவும் வந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்து வலது காலை எடுத்து வச்சுட்டு உள்ளே போகிறோம். நான் கையில் விளக்கும், அவர் வந்து அஞ்சு சாமி படமும் வந்து அவர் கையில் வச்சுருந்தாரு. ஸோ அதை வச்சு நாங்கள் வந்துட்டு வலது கால் வச்சு உள்ளே வந்தோம். பின்னாடியே வந்துட்டு எங்கள் ஆன்ட்டிங்க அவங்கெல்லாம் வந்துட்டு அஞ்சு பொருள் இருக்கும் இல்லையா, உப்பு, மஞ்சள், வெல்லம், பருப்பு, புளின்னு நினைக்கிறேன், இதெல்லாமே வந்து எடுத்துட்டு அவங்க பின்னாடியே அப்படியே வந்தாங்க வரிசையாக. உள்ளே வந்ததுமே ஐயர் ரெடி பண்ணி வச்சுருக்காரு இல்லையா, அதில் வந்து விளக்கேற்ற சொன்னாங்க. ஸோ வந்ததுமே ரெண்டு குத்து விளக்கு ஏற்றி வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஹோமம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஹோமம் வந்து நாங்கள் மூணு ஹோமம் பண்ண சொல்லியிருந்தோம். ஒன்று வந்து கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், அடுத்து நவகிரக ஹோமம். இது மூணு ஹோமம் பண்ணால் ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் மூணுமே பண்ணிடுங்க அப்படின்னு தான் நாங்கள் சொன்னோம்.
ஃபஸ்ட்டு கணபதி ஹோமம் தான் ஆரம்பித்தாங்க. அவர் வந்துட்டு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணி பண்ணாங்க. எதுக்கு ஹோமம் பண்ணுறோம், ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், அதுக்கப்புறம் என் அது கணபதியை கூப்பிடுவோம், அவங்களுக்கு சாப்பாடு போடுவோம் அப்படின்றத அவர் அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணி வந்து பண்ணார். ரொம்ப தெளிவாக சொன்னார். நம்ம ஹோமம்னா சும்மா போடுவோம் அந்த மாதிரி இல்லாமல் ஃபஸ்ட்டு தெளிவாக சொல்லி முடிச்சிட்டார். ஃபஸ்ட்டு கணபதி ஹோமம் முடித்ததுமே கையில் குங்குமம் கொடுத்து வந்திருக்கிற பெண்கள் எல்லாருக்குமே போயிட்டு குங்குமம் கொடுத்துட்டு நாங்கள் வீடு பால் காய்ச்சுறோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாயார மனசார கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி குங்குமம் எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாரையும் வந்துட்டு வாங்க நாங்கள் வீடு பால் காய்ச்சுறோம், அதுக்கு தான் வந்திருக்காங்க. பட் அந்த ஃபார்மாலிட்டி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. எல்லாருக்கும் குங்குமம் கொடுத்து வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே அடுப்புக்கிட்ட போயிட்டு அடுப்புக்கு பூஜையெல்லாம் பண்ணி கற்பூர தீபம் எல்லாம் காட்டி நம்ம வந்துட்டு பால் வந்து அடுப்பில் வந்து ஆன் பண்ணி வைக்கணும். அதுதான் அடுத்த ப்ராசஸ். ஸோ ஆன் பண்ணி அடுப்பில் மொதல் பால் வச்சாச்சு. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த பால் எப்படா பொங்கும் அப்படின்னு இருந்துச்சு. அவங்க மீத ரெண்டு ஹோமம் இருக்குது, நம்ம அதை முடிச்சுட்டு வந்துடலாம், அது வரைக்கும் அது இருக்கட்டும், பால் இருக்கட்டும் அடுப்பில், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
प्रजावं प्राणप्रियं नौमि विनाहवानेः गुणत्रयस्थं कुलदैवतन्नः कुलदेवता लिङ्गेश्वराय स्वाहा। तत्पुरुषाय श्री महादेवाय धीमहि तन्नो रुद्रप्रचोदयात्। लिङ्गेश्वराय स्वाहा। तत्पुरुषाय श्री महादेवाय धीमहि तन्नो रुद्रप्रचोदयात्। लिङ्गेश्वराय स्वाहा। तत्पुरुषाय श्री महादेवाय धीमहि तन्नो रुद्रप्रचोदयात्। नमो नमः स्वाहा। नमः सूर्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राघवे केतवे आदित्यादि நவகிரகதேவதாமூர்த்திभ्यो நமோ நம ஸ்வாஹா.
அடுத்த ஹோமமும் முடிஞ்சது. முடிஞ்ச உடனே அழகாக எங்கள் வீட்டில் வந்து பால் பொங்குச்சு. இந்த ஒரு மொமெண்ட்காக நம்ம ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்போம். நம்ம வீடு, நம்ம வீட் சொந்த வீட்டில் நம்ம வந்து பால் காய்ச்சுறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றது, அந்த பால் பொங்குறப்போ அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ், அவ்வளோ ஒரு சந்தோஷம் அப்படி இருக்கும். ஸோ முதல்ல பால் காய்ச்சி முடிச்சதுமே ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு போய் சாமிக்கு வச்சுட்டு வந்தவங்க எல்லாருக்குமே வந்துட்டு நாங்கள் பால் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சா வா சாமிக்கு ரூமுக்கு முன்னாடி வந் எல்லாருமே வந்துட்டு ஆசீர்வாதம் பண்ணி வந்து எல்லாருமே கிஃப்ட் கொடுக்குறாங்க, கிஃப்ட் கொடுத்தாங்க. அம்மா வந்துட்டு தட்டு அந்த சீர்வரிசை வைக்கிறது எல்லாமே பண்ணாங்க. அண்ட் அக்கா மாமா வந்துட்டு வியானுக்கு வந்துட்டு செயின் போட்டாங்க. நிறையா பேர் வந்தவங்க எல்லாருமே கிஃப்ட் கொடுத்தாங்க. எல்லார்கிட்டையுமே வந்துட்டு பெரியவங்க கிட்டலாம் நல்லா ஆசீர்வாதம் வாங்கி எந்திரிச்சிக்க சொல்லி சொன்னாங்க. ஸோ அது எல்லாமே நடந்துச்சு. அண்ட் அங்கேயே நாங்கள் வந்துட்டு நிறையா ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லாரையும் நிற்க வச்சுட்டு எங்கள் ரெண்டு பேரை மட்டும் அவங்கக்கிட்ட விழுந்து ஆசீர்வாதம் பண்ண சொன்னாங்க. எல்லாம் அச்சதை போட்டாங்க. அது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் லாஸ்ட் வந்துட்டு ஆரத்தி எடுக்கிறது. ஸோ எல்லாரையும் கண்ணு பட்டுரும்ல, அதனால் சுற்றி எல்லாருக்கும் ஆரத்தி எடுத்து அந்த பூசணிக்காய் அதெல்லாம் வேறு ரெடி பண்ணி தனியாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் உடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து வந்தவங்களுக்கு சாப்பாடு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து சாப்பாடு செக்ஷன் வந்து பார்க்க போயிட்டாங்க வந்தவங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு. நான் வந்து அடுத்து பொங்கல் வைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ பொங்கல் வைக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் ரெடி பண்ணணும் அப்படின்றத வந்துட்டு நான் அங்கே வந்து ரெடி பண்ண வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்படி தான் போச்சு. ஸோ வந்தவங்க நல்லா மனசார வயிறார சாப்பிட்டுட்டு கிளம்புனாங்க எங்கள் வீட்டு கிரகப்பிரவேசத்தில்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு வீடு அப்படின்றது வந்துட்டு நம்மளோட கனவு. அந்த கனவு ந நிறைவேறப்போ நம்மளுக்கு வந்து எவ்வளோ ஹாப்பினஸ் இருக்கும் அப்படின்றதான் அந்த வீடியோவில் நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஒரு வீடு வாங்குறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுன்னு எல்லாரும் சொல்றப்பெல்லாம் நம்பலை. அதை நம்ம அனுபவிக்கிறப்பதான் ஆஹா அது இவ்வளோ பெரிய விஷயமா இருக்குல்ல அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருந்துச்சு. ஸோ ரொம்ப லாங்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆக்சுவலாக அந்த வீடு நாங்கள் வாங்கினோம். அது என்ன எப்படி எல்லாம் பண்ணோம் அப்படின்றத நான் வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்காக கண்டிப்பா சொல்றேன். இந்த வீட்டுக்கு வாங்கின விஷயங்கள், இந்த வீட்டுக்கு நாங்க ஒரு ஒரு சின்ன விஷயமா இருந்தாலுமே நாங்க பார்த்து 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 செய்வோம். ஏன்னா இது நம்ம வீடு இல்லையா அப்படின்றப்போ அதெல்லாம் நான் வந்துட்டு உங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்றேன். ஸோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி நிறைய கனவுகள் இருக்கும். உங்க கனவுகள் எல்லாம் பழிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு அதுக்காக வாழ்த்து சொல்றேன். ஸோ எல்லா வீட்டுக்கு தேவையான அப்டேட்ஸ் இது எல்லாமே வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோஸ்ல வந்துட்டு கண்டிப்பா உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அண்ட் நிறைய பேர் அக்கா வியானோட ஃபுட் வீடியோ நாங்கள் மிஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஸோ இந்த ஷிஃப்டிங் நடக்கிறதுக்கு, இந்த வீடு ஃபைனலைஸ் பண்றதுக்காக தான் கொஞ்சம் ரொம்பவே டிலே ஆயிடுச்சு. ஆனா இந்த வீடு செலக்ட் பண்ணி இதுக்கப்புறம் ஒரு இரநூறு முந்நூறு வீடு பார்த்து தான் நாங்கள் இந்த வீடே செலக்ட் பண்ணோம். அந்த வீடு செலக்ட் பண்ணதுக்கு ஒரு சில கிரைட்டீரியா இருந்துச்சு. அது என்ன அப்படின்றத நான் அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன். ஸோ நான் எப்படி வீடு வேணும்னு ஆசைப்பட்டேன், எதுக்காக இதை செலக்ட் பண்ணேன் அப்படின்றத நான் அடுத்தடுத்த வீடியோல நான் உங்களுக்காக நான் கண்டிப்பா போடுறேன். அண்ட் வியானோட ஃபுட் வீடியோவுமே நான் கண்டிப்பா உங்களுக்காக போடுறேன். ஸோ மறக்காம Jagausha வைப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பர் சூப்பரான வீடு அப்டேட்ஸா இருக்கட்டும், குழந்தைங்களோட அப்டேட்ஸா இருக்கட்டும், அண்ட் என்னோட vlog-ஆ இருக்கட்டும், எதுவா இருந்தாலுமே இந்த சேனல்ல நீங்க பாத்துக்கலாம். Bye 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 bye.